அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒவ்வொரு தாய்மார்களுடைய குமுறலுக்கும் ஒவ்வொரு தாய்மார்களுடைய அழுகுரலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நான் ஒரு வசிபாவை கொண்டு வந்திருக்கேன். என் பிள்ளை வந்து தவறான வழியில் போயிட்டான், என் கணவன் வந்து தவறான வழியில் போயிட்டு இருக்காரு, என்னால் திருத்த முடியலை, வீட்டில் ஒரே சண்டை பிரச்சனை, என்னுடைய சொல்லை என் கணவன் கேட்கல, என் பிள்ளை கேட்கல அப்படின்னு ஒவ்வொரு தாய்மார்களும் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த ஜெனரேஷனில் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைங்க எல்லாம் ஒரு மொபைலை அப்படியே அவங்களுடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு அப்படியே போயிட்டு இருக்காங்க. தாய் என்னுடைய சொல்ல கேட்கல அப்படின்னு ஒவ்வொரு தாய்மார்களும் குமிறிட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் நான் வந்து ஒரு வசிபாவை கொண்டு வந்திருக்கேன். இது எல்லோருக்கும் தெரிந்தது தான். ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும் தான் நமக்கு நிறைய பேருக்கு தெரியலை. நீங்கள் இந்த குமுறல், அழுகை, கண்ணீர் எல்லாத்தையும் அல்லாட்ட விடுங்க, சஜ்ஜதால கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் ஓதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இதில் மாற்றம் கிடைக்கும். நீங்கள் காலையில் ஓதினீங்கன்னா நைட்டு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு மாற்றத்தை பார்ப்பீங்க, நைட்டு உங்கள் கணவன்ட்ட மாற்றத்தை பார்ப்பீங்க. இது ஆணித்தரமாக அடித்து நான் சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு கிடைச்சது, அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அது என்ன சூறானா அல் ஃபாத்திஹா சூரா. இந்த சூறா யாருக்குமே தெரியாமல் இல்லை, எல்லாரும் ஐ நேர தொழுகையில் நம்ம ஓதக்கூடியது தான். நம்ம வந்து 5 நேர தொழுகையை நம்ம கரெக்டாக ஒரு நேரம் கூட ஹலா ஆகாமல் நம்ம இந்த வசீபாவை செய்யறதுக்கு முன்னாடி அதை முதல்ல கடைபிடிக்கணும். தஹஜ்ஜத்து தொழணும். தஹஜ்ஜத்தில் இதை கேட்டால் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக அல்லாஹ் தருவான். நீங்கள் யார்கிட்டையும் அழாதீங்க, யார்கிட்டையும் மனுஷங்கிட்ட புலம்பாதீங்க, அல்லாட்ட கண்ணீர் விட்டு மன்றாடி கேளுங்க. இது எப்படி இந்த சூறாவை ஓதணும்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி சொல்லும்போது அனைத்து புகழும் அகிலத்தாரின் ரப்பாகி அல்லாஹுக்குவே உரியது, உனக்கே உரியது அப்படின்னு அந்த அர்த்தத்தையும் விளங்கி நம்ம சொல்லணும். அந்த நேரம் நம்ம யாருக்காக துவா செய்யுமோ அவங்கள நீங்கள் மனக்கண்ணில் கொண்டு வரணும். ரெண்டாவது லைன் அர் ரஹ்மான் ரஹீம் சொல்லும்போது அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையவனே அப்படின்னு அழுது அவனை கூப்பிடுங்க, அழுது கூப்பிடுங்க. அந்த லைனை கொண்டு வந்து கூப்பிடுங்க. மாலிக்கி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதியே, நீயே தீர்ப்பு நாளின் அதிபதி. இந்த லைனை அடுத்தது ஒவ்வொரு லைன் ஓதும்போது இந்த தமிழையும் நம்ம விளங்கி நம்ம அவனை கூப்பிடணும். அடுத்தது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், ரப்பே, உன்னையே நான் வணங்குகின்றேன், உன்னிடமே நான் உதவியும் தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ என்னை கைவிட்டு விடாதே இறைவா, உன்னை தவிர வேற யாரிடமே அல்லாஹ் நான் கேட்பேன் அப்படின்னு நீங்கள் அல்லாட்ட பேசுங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அந்த இடத்துல உங்கள் பிள்ளைய நினைங்க, யாருக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அவங்கள மனக்கண்ணில் கொண்டு வந்து என் பிள்ளைய நீ நேரான வழியில் நடத்துவாயாக அப்படின்னு நீங்கள் கேட்கணும், அப்படின்னு நீங்கள் அந்த இடத்துல சொல்லணும். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக. கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன், அது கோபத்துக்குள்ளானோரின் வழியுமல்ல, நேர்வழி தவறியோர் வழியுமல்ல. அப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு லைன் ஓதும் போதும் அதுக்குள்ள அர்த்தத்தை கண்ணில் கொண்டு வந்து விளங்கி அந்த இடத்துல உங்கள் மகனையோ உங்கள் பிள்ளையோ கொண்டு வந்து உங்கள் கணவனையோ கொண்டு வந்து நீங்கள் இதை அழுது மன்றாடி கேட்கணும். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் ஓதி பாருங்கள் தாய்மார்களே, நீங்கள் ஓதி பாருங்கள். நான் இதை லேசாக சொல்லலை, நான் வந்து இதை உண்மையாக நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் வேற மீடியாவுக்கு வேண்டி நான் சொல்லலை. நீங்கள் இதே மாதிரி விளங்கி இந்த அல்ஹம்து சூறாவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் 100 தடவை, மாலையில் 100 தடவை ஓதி தண்ணியில் ஊதி அதை உங்கள் பிள்ளைக்கா உங்கள் கணவனுக்கா நீங்கள் கொடுத்து பாருங்கள். அந்த நிமிஷமே அந்த நொடியிலேருந்தே காலையில் ஓதினீங்கன்னா நைட்டு உங்ககிட்ட மாற்றம் தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கொடுத்துட்டு, கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு அல்லாஹ் விடை தருவான். அடித்து சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். இதையும் செஞ்சிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு அழகான ஒரு துவா, அல்லாஹ் நமக்கு இறக்கி தந்த ஒரு துவா, அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது என்ன துவானா, அஊது பிகலிமாத்தில்லாஹி தஅம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமத்தி வ மின் குல்லி ஐனின் லாமத்தி. இது நம்மளுடைய கந்திஷ்டி, நம்மளுடைய ஜின்னு சேத்தானுடைய பிரச்சனைகள் இருந்தாலோ எல்லாத்துக்காகவும் ஓதக்கூடிய ருக்கியா இது. இதையும் நீங்கள் வழமையாக உங்களுக்கு வேலை செய்யும்போது, நடக்கும்போது, இருக்கும்போது, படுக்கும்போது, இப்படி எந்த நேரம் வேணாலும் இதையும் நீங்கள் ஓதி அந்த நம்ம யாருக்காக வேண்டி துவா கேட்கமோ அந்த ஆளை மனக்கண்ணில் கொண்டு வந்து இக்லாஸோடு நம்ம கேட்கணும். இந்த துவாவையும் நிறைய ஓதணும். காலையில் 100 முறை அல்ஹம்து சூரா, நைட்டு 100 முறை அல்ஹம்து சூரா, நான் 100 100 தடவை ஓதி தண்ணியில் ஊதி கொடுத்துருங்க. இடப்பட்ட நேரத்தில் இந்த கலிமாவை, இந்த திக்கரை, இந்த ருக்கியாவை நீங்கள் ஓதிக்கிட்டே இருக்கணும். ஓதும் போதெல்லாம் உங்களுடைய மகனோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவனுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை மனக்கண்ணில் கொண்டு வந்து இதை தீர்த்து அல்லாங்கிற முறையில் இந்த துவாவை நிறைய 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 அதிகமாக நீங்கள் நிறைய ஓதுங்க. அல்லாஹுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடம் இருந்தும், நச்சு பிராணிகளிடம் இருந்தும், தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்ணில் இருந்தும் அவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இந்த வசனத்தை.
நீங்கள் நாள் முழுதும் நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இதையும் உங்கள் மகனையோ யாருக்காக ஓதுறீங்களோ அவங்கள மனக்கண்ணில் கொண்டு வந்து அவங்களுடைய கஷ்டத்தை மனசில் நினச்சிட்டு இந்த வசனத்தை நீங்கள் ஓதிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பையன்கிட்டயோ உங்கள் மகனுக்கிட்டேயோ நீங்கள் யாருக்காக ஓதுறீங்களோ அவங்கக்கிட்ட மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக கண் கூட பார்ப்பீங்க. இது நான் வந்து சும்மா சாதாரணமாக சொல்லலை. இந்த அமல் மிக சிறந்த அமல். இதை நீங்கள் வந்து செய்து பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.